இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இஸ்ரேல் அத்தி அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதையே தான் ஒரு சில இடங்களில் ஆப்கான் அத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதோட இலைகள் இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் நம்மக்கிட்ட நல்ல ஹைட் பிளான்ட்டாக இப்போதைக்கு ஸ்டாக் வந்து நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க நம்மளோட வெப்சைட்டில் வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருப்பேன், நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துட்ருப்பீங்க. இது வந்து மாடி தோட்டத்தில் ஒரு நம்ம 18க்கு 18 க்ரோ பேக்கில் தாராளமாக நம்ம வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸை விட அதிகமான அளவு கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வெரைட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இலைகள் பார்த்துட்டீங்க, நான் சைஸ் எதில் வைக்கணும்னு சொல்லிட்டேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மரமாக வளருமா அப்படிங்கிற ஒரு பயமே வேண்டாம். இலைக்கு இலை நல்லா வந்து அத்திப்பழம் காய்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வெரைட்டி அப்படின்னா இந்த ஆப்கான் அத்தி, இஸ்ரேல் அத்தி, இந்த ரெண்டு பேர்லையும் நிறைய இடங்கள்ல வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அத்தி இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதோட பழம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். 7 பழம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 80 ரூபா அப்படின்லாம் கொடுத்துலாம் நம்ம ஒரு சின்ன பாக்ஸில் வச்சு வாங்கியிருப்போம். இந்த ஒரு செடி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு திருப்பி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக சாப்பிட்லாம். மருந்து இல்லாத பழம் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஈஸியாக க்ரோத் ஆகக்கூடிய பிளான்ட்ஸ் வந்து வளர்க்கலாம். இது வந்து கிராஃப்டட் மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு வந்து சொல்லிட்டேன். 3 பங்கு மண்ணுக்கு 2 பங்கு கொக்கோ பீட்டும், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற உரங்கள் என்னென்ன உரங்கள் அப்படின்னா மாட்டு சாணம் போடலாம். அப்புறம் கடலை பிண்ணாக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து போட்டிங்கன்னா இவ்வளோ இப்போ இது ஒரு 2 அடி பிளான்ட்டு ஒரு அடி பிளான்ட்டுக்கே வந்து ஒரு இவ்வளோதான் போடணும். கடலை பிண்ணாக்கெலாம் போட்டிங்கன்னா 18க்கு 18 க்ரோ பேக்கில் வைக்கும்போது இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் இந்த பிளான்ட்டை வாங்கி வைங்க. அதுக்கடுத்த ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் இதில் நீங்கள் வந்து காய்கள் வந்து அறுவடை பண்ணிடுவீங்க. இந்த வெரைட்டி இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குன்னு சொன்னேன். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும். இப்போ பாருங்க, ஒருத்தவங்க வந்து 3 இஸ்ரேல் அத்தி அப்படின்னு சொல்லி புக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போதைக்கு அனுப்புறதுக்கு பேக் பண்ணுறதுக்கு பிளான்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 பிளான்ட்டு அவங்களுக்கு வந்து போகுது.